one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு ஒரு எல்லா கிராமங்கள்லையும் எல்லா ஊர்கள்லையும் சொல்லப்படுறது ஒரு வழக்கு இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு ஏன் அப்படின்னு சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக தை அப்படிங்கிறது ஒரு அறுவடை காலம் இல்லையா? ஒரு காலத்தில் நம்ம முழுக்க முழுக்க எல்லாமே விவசாயத்தை சார்ந்து வாழ்ந்ததுனால விதைக்கிறது பார்த்திங்கன்னா குருவை, தாளடி, சம்பா இந்த மாதிரி ரெண்டு போகங்கள்லாம் பார்த்துட்ருக்கிற இடங்கள்ல அந்த தை மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு சாகுபடி பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வெயில் காலத்தில் உளுந்து பயிர் இதெல்லாம் பயிரிடுவாங்க இல்லையா? அதனால் அறுவடை காலங்கிறதுனால அப்போ பொதுவாகவே பார்த்திங்கன்னா எல்லா வீட்டிலும் பெரிய அளவுக்கு பற்றாக்குறை இருக்கிறது, உணவுக்கு பெரிய போராட்டம்லாம் இருக்காது இல்லையா? அதனால் என்ன பண்ணாங்க, தை மாதத்தை தான், அதனால தான் அறுவடை நாட்கள் அந்த அறுவடை காலத்தை மக்கள் பெரிய அளவுக்கு கொண்டாடினாங்க. அதுக்கு பயன்படக்கூடிய இயற்கைக்கு படைக்கிறது, கால்நடைகளுக்கு படைக்கிறது, இப்படியெல்லாம் பொங்கல் திருவிழா கொண்டாடுறதுனால பொதுவாக மார்கழி மாதத்தோட ஒரு நெருக்கடி போயிடும் இல்லையா? அதுக்கப்புறம் தை மாதம் பிறக்கிறதுனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறோம். அதனால தான் அதுலேருந்தே பார்த்திங்கன்னா வீட்டில் கொஞ்சம் சேமிப்புகள் இருக்கும், நிறைய வீடு முழுக்க நெல் இருக்கும், தானியங்களுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதனால தான் தை மாதத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சூரியன் பார்த்திங்கன்னா அந்த தட்சணாயன பயணத்தை முடிச்சுட்டு உத்தராயண பயணத்தை தொடங்குது. தட்சிணாயனம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் சூரியனோட பயணம் இடது பக்கமாக இருக்கும். இது பார்க்கும்போது வடக்கு நோக்கி இருக்கும். அது தெற்கு நோக்கிய பயணம். தை மாதத்திலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் வடக்கு நோக்கிய பயணம். இது உத்தராயணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த உத்தராயணத்தோட தொடக்கம் தான் சூரியனோட வட செலவுன்னு நம்ம தமிழில் சொல்லுவாங்கள்ல, அந்த வட செலவோட தொடக்கம் தான் தை ஒன்றுங்கிறதுனால அது ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. கிராமத்தில் இன்னும் பார்த்திங்கன்னா ரொம்ப விளையாட்டுத்தனமான சில பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க. அறுவடை காலத்தில் எலிக்கு 5 பொண்டாட்டி அப்படிம்பாங்க. அதுக்கு யார் கல்யாணமாக பண்ணிக்க போது 5 பொண்டாட்டியை சமாளிக்கிற அளவுக்கு அது உணவு அங்கங்கே செதறி கிடக்குது இல்லையா? வயலில் செதறி கிடைக்கும், அதை வண்டியில் ஏற்றிட்டு வரும்போது ரோட்டோரம் செதறி கிடக்கும். அப்புறம் குதிர் பத்தாயன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தானிய களஞ்சியங்களில் சேர்ந்து கிடைக்கும். அதனால் அது ரொம்ப சுகபோகமாக இருக்கும். அதனால் அறுவடை காலத்தில் எலிக்கு 5 பொண்டாட்டின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, பூசத்து பழையதை பூனை கூட திங்காதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது என்ன பூசத்து பழையது அப்படின்னு கிடையாது. பூசம்ங்கிறது தைப்பூசம் இருக்குல்ல தானே விசேஷம். பூசம்ங்கிறது ஒரு நட்சத்திரமாக இருந்தால் கூட தை மாதத்தில் வரக்கூடிய அந்த பூசம்ங்கிறது ரொம்ப விசேஷங்கிறதுனால அப்போ எல்லா வீட்லேயும் பார்த்திங்கன்னா என்ன தான் வறுமை இருந்தாலும் தானியங்கள் மிதமிஞ்சி இருக்கிறதுனால அந்த நேரத்தில் யாரும் பழையதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவாங்கிறதுனால பூசத்து பழையது பூனை கூட திங்காதுங்கிறதுனால வெறும் நட்சத்திரத்தை அடிப்படையாக வச்சு சொல்கிறதில்ல. அதுக்கு முன்னாடி இந்த தை மாதத்தை அடிப்படையாக கொண்டு சொல்வது. பனிக்காலம் முடிஞ்சு அடுத்து ஒரு காலம் பருவகாலம் தொடங்குறதுனால இந்த பருவ காலம் எப்போதும் போல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க, சித்திரை வந்து தமிழுக்கு முதல் மாதமாக இல்லை வந்து தை முதல் மாதமாங்கிறலாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஆர்குமெண்ட்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது. இதில் வந்து நெடுநல் வாடை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த நெடுநல் வாடை வந்து நக்கீரனார் இயற்றியதில் அந்த பாண்டிய நெடுஞ்செழியனை வந்து போருக்கு சென்றிருக்கிறப்ப பிரிஞ்சிருக்கக்கூடிய அவருடைய மனைவி வந்து அந்த நாளை நினைவு படுத்தி பார்க்குற மாதிரியும், திருமணம் நடந்த அன்னைக்கு என்ன நட்சத்திரம், அந்த கோள்நிலைகள் என்ன இருந்ததோ அதை வந்து வடிவங்களாக ஓவியங்களாக வரைஞ்சி வைக்கிற பழக்கம் அந்த காலத்தில் இருக்கிறது வந்து இந்த பாடல்கள் மூலமாக செய்கிறோம்ல. அப்போ நெடுநல் வாடை அப்படின்னா வாடை காற்றுங்கிறதே வந்து பிரிவையும் துன்பத்தையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நெடு நல் வாடைன்னா இந்த பிரிவு வந்து அவளோட நினைவுகளை பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணுறான்னா இதை வந்து அவள் நினச்சி பார்த்து அந்த சுகமான நினைவுகளில் அவள் காலம் கடத்துறாங்கிறத அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இது எதுக்கு இதில் சொல்கிறதுன்னா அதில் தான் எழுதியிருப்பாங்க, தென்னிலை மறுப்பின் ஆடு தலையாக அப்படின்னு ஆரம்பிக்கும். வலிமை மிக்க அந்த ஆட்டோட கொம்பு அந்த மேஷராசியில் தொடங்குறது. அதை தான் சொல்கிறோம். ஆடுங்கிறது இந்த இடத்துல மேஷராசியில் சூரியன் வரக்கூடிய நாள் புத்தாண்டுங்கிறத அந்த நெடுநல் வாடையில் குறிப்பிடப்பட்டதுனால இந்த நெடுநல் வாடை பாட்டை உதாரணமாக காட்டி தான் தமிழர்களோட புத்தாண்டு வந்து சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இருந்தாலும் தமிழர்கள் திருநாள், அது வந்து அறுவடை திருநாள், உழவர் திருநாள், கால்நடைகளுக்கான திருநாள் எப்படி வந்தால் கூட இந்த பொங்கல் அன்னைக்கு மட்டுமே அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறாங்கல்ல. பொங்கல் அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போனால் எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்ல. அப்படி பார்க்கும்போது இந்த தை மாதத்தோட கிரக நிலைகளை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது பொங்கல் அன்னைக்கு ஒருத்தவங்க கோயிலுக்கு போகணும்னு நினச்சா என்ன கோயில்களுக்கு போகலான்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசியை பொறுத்தவரை அந்த கிரக நிலைகள் அன்றைய வந்து தை மாதம் 1ஆம் தேதி கிரக நிலைகளை பார்க்கும்போது அவர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் சித்தர் வழிபாடு பண்ணலாம். இல்லை புத்தர் பிரான் மாதிரி வந்து ஒரு மகான்களுக்கு வந்து இல்லை வந்து தாமரை பூ வைத்து வழிபடுவது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த தை 1ஆம் தேதி இருக்கிறதுலே என்ன கிரகம் ரொம்ப வலிமையாக இருக்குன்னு பார்க்கும்போது சனி 11ஆம் இடத்துல இருக்கிறது வலிமையாக இருக்கிறதுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் அல்லது சாஸ்தா வழிபாடை மேற்கொள்வது வந்து அந்த மாதத்தில் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியை பொறுத்தவரை தை மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு அன்றைய கிரக நிலையை பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன வலிமையாக இருக்குன்னு பார்க்கும்போது 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து வலிமையாக இருக்கிறதுனால அவங்க விநாயகருக்கு அருகம்புல்லை வைத்து வழிபடுவது மிதுன ராசிக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். கடகராசி அப்படின்னு பார்க்கும்போது 2ஆம் இடத்துல கேது இருந்தாலும் 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால இந்த குருவையும் கேதுவையும் இணைத்து பார்க்கும்போது அரச மரத்தடி விநாயகரை வந்து வழிபடுவது வந்து அவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தை மாதம் 1ஆம் தேதி என்ன கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களை பொறுத்தவரை 11ஆம் இடத்துல குரு தான் இருக்கிற கிரகங்கள்லேயே வலிமையாக இருக்கிறதுனால பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் உள்ள சிவனை வழிபடுவது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது kanni ராசி. kanni ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் 1ஆம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் எந்த கிரகம் வலிமையாக இருக்குன்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வலிமையாக இருக்கிறதுனால அவங்க வந்து காலபைரவர் வழிபாடை மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா துர்க்கை அம்மன் வழிபாடை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது thulaam ராசி அப்படின்னு பார்க்கும்போது அன்றைய கிரக நிலைகள் தை மாதம் 1ஆம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் thulaam ராசிக்கு ரொம்ப நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிங்கிறதுனால அவர்களும் பார்த்திங்கன்னா சாஸ்தா வழிபாடு அல்லது முனீஸ்வரர் வழிபாடை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் viruchikam அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிகத்துக்கு தை மாதம் 1ஆம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் பார்க்கும்போது 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது மட்டுமே ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருப்பதனால அவங்க வந்து தை மாதம் 1ஆம் தேதி அன்று விருச்சிக ராசிக்காரர்கள் விநாயகரை வழிபடுவது அவர்களுக்கு ரொம்ப நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். அதுக்கடுத்தது dhanusu அப்படின்னு பார்க்கும்போது தனுசை பொறுத்தவரை அந்த தை மாதம் 1ஆம் தேதி அன்றைய கிரக நிலையில் பார்க்கும்போது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நல்ல பலனை கொடுக்குங்கிறதுனால அவர்கள் வந்து அன்றைய தினம் வந்து துர்க்கையை வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் காலபைரவர் வழிபாடும் பெரிய அளவுக்கு நல்ல அளவுக்கு கை கொடுக்குங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மகர ராசி அப்படின்னு பார்க்கும்போது தை மாதம் 1ஆம் தேதி அன்று அன்றைய கிரக நிலைகளில் ரொம்ப வலிமையான இருக்க கிரகம் அப்படின்னு பார்த்தா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிங்கிறதுனால மகர ராசிக்காரர்கள் தை பொங்கல் அன்று வந்து முனீஸ்வரர் அல்லது சாஸ்தாவை வழிபடுவது அவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து கும்பராசியை பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தை மாதம் 1ஆம் தேதி அவங்களுடைய அன்றைய கிரக நிலைகளில் கும்பத்துக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கக்கூடிய கிரக நிலை அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தான். குரு வந்து வக்கரம் பெற்றிருந்தால் கூட அது ஐந்தாம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கிறதுனால பிரம்மபுரீஸ்வரரை வழிபடுவது கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து meenam. meenam அப்படின்னு பார்க்கும்போது தை மாதம் 1ஆம் தேதி அன்று மீனராசிக்கு உரிய அன்றைய கோச்சார நிலை கிரகங்களை பார்க்கும்போது ரொம்ப வலுவான நிலையில் இருப்பது அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுங்கிறதுனால அவர்கள் வந்து விநாயகர் வழிபாட்டோட இந்த பொங்கலை வந்து தொடங்கினா நல்ல பலனை கொடுக்கும். என்ன நேயர்களே, இந்த 12 ராசிக்காரர்களும் தை மாதம் 1ஆம் தேதி அன்று பொங்கல் தினத்தன்று என்ன கடவுளை வழிபடலாங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.